மீன் தொட்டியில மீன் வளர்க்குறது நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன பையன் மீன் தொட்டியில மீன் வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க தாத்தாவை கூட்டிகிட்டு கடைக்கு போய் நிறைய மீன்கள்லாம் காமிக்கிறான். அந்த தாத்தாவும் எல்லா மீன்களையும் வாங்கி கொடுக்குறார். அதுல ஒரு சுறா மீன் அதையும் கேட்குறான். அந்த தாத்தா அதையும் வாங்கிட்டு வந்து இந்த மீன் தொட்டிக்குள்ள விடுறாங்க. கொஞ்ச நாள் ஆகுது, இந்த பையன் அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கான். இந்த சுறா மீன் மட்டும் ரொம்ப சீக்கிரமா வளரவே இல்லை, ரொம்ப குறுகிய வளர்ச்சி தான் அடைஞ்சிருது. அப்ப இந்த பையனுக்கு டவுட் வந்து, தாத்தா ஏன் இது மட்டும் ரொம்ப சின்னதாவே இருக்கு அப்படின்னு கேட்டப்ப அந்த தாத்தா அந்த பையன்கிட்ட சொன்னாராம், பொதுவா எல்லா மீனை விட மிக வேகமா அதிகமான வளர்ச்சி இருக்கிறது இந்த சுறா மீனுக்கு தான். இந்த மீனை இந்த மீன் தொட்டிக்குள்ளே நீ வச்சிருக்கிறதுனால அதால ஒரு நாலு அடிக்கு மேல கண்டிப்பா வளர முடியாது. ஆனா அதே மீனை நீ கொண்டு போய் கடல்ல விட்டனா அது எட்டு அடிக்கு மேல பயங்கர வளர்ச்சியோட வளரும். அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையும். நம்ம சின்ன ஒரு உலகத்துக்குள்ளே இருந்தோம்னா நம்ம வளர்ச்சி பெருசா இருக்காது. அதே இந்த உலகம் கடல் மாதிரி, அங்க போய் நம்மளுடைய வளர்ச்சியை நம்ம தீர்மானிச்சோம் அப்படின்னா மிகப்பெரியதாக வளர முடியும்.